ரீசெண்டாக நாங்கள் ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்ருந்தோம். அங்கே ஒரு கீரை கூட்டு கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சரி, அதே இன்னைக்கு வீட்டில் செஞ்சிடலான்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வீட்லேயே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதுக்கு ஒரு கப் தோரம் பருப்பும் அரை கப் சிறு பருப்பு கழுவி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, 4 பூண்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 கப் தண்ணி சேர்த்து 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு, சீரகம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு வெங்காயம், 6 சின்ன வெங்காயம், 2 காஞ்ச மிளகா, 4 பூண்டு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ கழுவி கட் பண்ணி வச்சிருக்கிற அரைக்கீரையை இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கீரை நல்லா வெந்து சுருங்கி வரும். இப்போ இந்த டைமில் வேக வச்சிருந்த பருப்பை நல்லா கடைஞ்சு இதோட சேர்த்து தேவையான தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். சிறுகீரை வச்சு செஞ்சாலும் இந்த கூட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ 2 கொதி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா ருசியான கீரை கூட்டு ரெடி.